என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் அடித்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னும் 24 மணி நேரத்திற்குள் நான் சொல்கின்ற இந்த நபரால் உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தே தீரும். அப்பன் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை இருந்தால் என்னவென்று என் பிள்ளை நீ உடனே கேட்டுவிடு. ஏனென்றால் நல்லது நடக்கப் போகும் நேரத்தில் நாம் அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டோமானால் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது, எப்படிப்பட்ட தீமைகளுக்குள் நீ சிக்கி தவிக்கிறாய் என்பதனையெல்லாம் நிச்சயமாக உன் அப்பன் நான் அறிவேன். அப்படியானால் இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல காரியம் இன்னும் 24 மணி நேரத்திற்குள் ஒருவரால் உன் வாழ்க்கையில் நடத்தப்பட போகிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடக்கூடாது. எப்பொழுதும் போல உன் அப்பன் நானும் இந்த வாழ்க்கையை நீ எப்படியும் வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்துவிட முடியாத அளவிற்கு இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பல பிரச்சனைகளை காண்பித்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தை சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் தாங்குகின்ற மனவலிமை ஒருவருக்கொருவர் நிச்சயமாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. இதற்கு மேலும் நாம் இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக கையில் எடுப்போமானால், இதற்கு மேலும் இந்த விஷயத்தை நாம் நம் வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்து விட்டு விடுவோமானால், எதுவாக இருந்தாலும் சரி, நீ இதை விட்டு தப்பித்து ஓடத்தான் நினைக்கின்றாய். ஆனால் கருப்பன் அதை என்னவென்று கண்டுபிடித்து கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக இருக்கும் பொழுதெல்லாம் நம்மை ஆட்டி படைக்கின்ற துன்பங்கள் எல்லாம் நம்மை இனிமேல் காயப்படுத்தும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல துன்பங்களையும் பல வேதனைகளையும் தொடர்ச்சியாக கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே எல்லா விஷயங்களையும் சரியென கடந்து வரும் பொழுது இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று ஒரு வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொண்டிருப்பேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் சரி, இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் சரி, யாரோ ஒருவரால் உன் வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டது. இனி வரக்கூடிய நன்மைகளும் நான் சொல்கின்ற இந்த நபரால் உனக்கு கொடுக்கப்பட காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த சந்தோஷத்தை நீ தவிர்த்து விடக்கூடாது.
இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நிலையாக நிலைத்து நிற்க வேண்டும். உன்னை துன்பப்படுத்தியதும் உன்னை சோதனைப்படுத்தியதும் இந்த விஷயங்கள். இனிமேல் இதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கான வாழ்க்கையை நான் எப்படியாவது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி நடக்கக்கூடிய நன்மைகளையெல்லாம் சரியாக நீ உணர்ந்திட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும். நல்லதையும் கெட்டதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு என்றோ நீ வந்துவிட்டாய். இனிமேல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை தனக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாலே போதும். எல்லா மாற்றங்களுக்கும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிகபட்ச நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் நடந்துவிடும். அதுபோல இவரின் வருகையால் உன்னுடைய குடும்பத்திற்கே நல்லது நடக்கப் போகின்றது. அத்தனை பேரின் எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாக போகின்றது. என்ன நடக்க வேண்டும், எது நடக்க வேண்டும், நமக்கு எது சந்தோஷம் என்று நீ உறுதியான முடிவை எடுத்திருக்கிறாயோ அந்த விஷயத்தை நான் உனதாக்கி தர வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் செய்வதும் எப்பொழுதும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் மனது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்திற்கு வந்துவிட வேண்டும். இல்லாது போனால் பல துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்துவிடும். இப்பொழுது ஒரு உதவி கிடைக்கிறது என்பதற்காக நாம் எல்லாவற்றையும் சர்வசாதாரணமாக நினைத்துவிட முடியாதல்லவா? அனைத்திற்கும் நீ உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். ஒருவரின் உதவி உன் வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு, இதுவரையிலும் யாரும் நமக்கு உதவி செய்யாத நேரத்தில் இந்த ஒருவரின் உதவி கிடைக்கும் பொழுது அதன் முக்கியத்துவத்தை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புதங்கள் அத்தனையும் உனக்கு இந்த கருப்பனால் நடத்தி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எப்படி என்று கேட்கிறாயா? ஒரு உதவி கிடைக்கப் போகிறது என்பதனை கூட உன் அப்பன் கருப்பன் நான் தானே உனக்கு சொல்கின்றேன். இதுவும் என் பிள்ளைக்கு என் மூலமாகத்தானே தெரிய வருகின்றது. அப்படியானால் என் குழந்தை, இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்திட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமாக இந்த கருப்பன் இப்பொழுது உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இன்று இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தும் இந்த வாழ்க்கையை உனக்கான நண்பர்களை நான் அடையாளப்படுத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் போலத்தான் தோன்றுவார்கள். ஆனால் எப்பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வருகின்றதோ அப்பொழுதுதான் யார் நமக்கு உண்மையானவர்கள், யார் நமக்கு உதவி செய்வார்கள் என்கின்ற விஷயமே ஒவ்வொருவருக்கும் தெரிய வரும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நீ கற்றுக்கொண்ட அனுபவங்களும் நீ தெரிந்து கொண்ட உண்மைகளும் இதுவரையிலும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் கடந்து செல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நீ நிச்சயமாக என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் நேரமும் வாழ்க்கையில் நமக்கு யாராவது உடனிருப்பார்கள் என்று நாம் நினைத்து எதிர்பார்க்க முடியுமா? ஆனால் கருப்பனை நீ எதிர்பார்க்கிறாய் அல்லவா? அதுதான் உனக்கும் எனக்கும் இடையிலான ஒரு பிணைப்பு. அப்பன் எந்நேரமும் உன்னை காப்பாற்ற வருவான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதல்லவா? இந்த எண்ணம் உனக்குள் இருந்து விட்டால் போதும். இனி இந்த வாழ்க்கை எந்நேரமும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். சரி, 24 மணி நேரத்திற்குள் உனக்கு உதவி செய்ய வரக்கூடியது யார்? உன் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடியது யார் என்று என் பிள்ளை கேட்கிறாயல்லவா? என் தங்கமே, இன்று சங்கடகர சதுர்த்தி நாள். இந்த நாளில் விநாயக பெருமானினுடைய அருளால் நிச்சயமாக நீ சங்கடகர சதுர்த்தி திதி ஆரம்பித்த 24 மணி நேரத்திற்குள்ளாக உனக்கான நல்ல விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன்னிடத்தில் பெற்று கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
மனமகிழ்ச்சியோடு நீ எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயா என்பதனை நீ உறுதி செய். என் குழந்தையே, கஷ்டங்களை கொடுப்பவர்கள் யாராக இருக்கட்டுமே, அதை பெறுவது நீதானே. அது வேண்டுமா வேண்டாமா என்பதனை முடிவு செய்வது நீதானே. அப்படி இருக்கும் பொழுது எந்த துன்பங்களும் உன்னை அன்றி உன்னிடம் வந்து நெருங்கவும் முடியாது. உனக்கு எந்த பிரச்சனைகளையும் கொடுத்து விடவும் முடியாது. இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை தாண்டி உனக்கு என்ன விஷயங்களை எல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கிறதோ அதையெல்லாம் சரியாக தந்து கொண்டிருந்தால் அது போதும். நல்லது எது கெட்டது எது என்று உணர்ந்து உனக்கு வேண்டிய விஷயங்களையும் உனக்கான நல்ல விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்தை நீ உருவாக்கி கொண்டிருந்தால் அது போதும். எல்லாவற்றையுமே இனிமேல் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சமாளித்து விடலாம். உன்னுடைய எண்ணம் நீ இப்படித்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகு உன்னை நெருங்குவதற்கு ஒவ்வொருவரும் பயப்படுவார்கள். உன்னை நெருங்கி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒவ்வொருவரும் வேதனைப்படுவார்கள். உன்னை சுற்றி நடந்தாலும் எது வந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்று நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட உண்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது மட்டும் போதுமா என் பிள்ளையே? இது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா நிலையையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ மனது வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இதையெல்லாம் உணர்ந்து நீ உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். எதிர்பாராத தருணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். எல்லா விஷயங்களும் உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையில் வலம் வந்து கொண்டிரு. அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை இந்த கருப்பன் சொல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உனக்கு நல்லதல்லவா? இந்த நிலையை தாண்டியும் நீ வாழ வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கடந்தும் என் பிள்ளை நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியான தருணங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
எல்லாவற்றையும் கடந்த என் பிள்ளைக்கு பெருமகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். எத்தனையோ செய்வினைகள், எத்தனையோ சூழ்ச்சிகள் என்று இவையெல்லாமும் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருந்தாலும் தெய்வத்தின் அருள் கிடைக்கும் பொழுது இவையெல்லாம் காணாமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே நிலை நின்று கொண்டிருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை துன்பங்களையும் நீயே களைந்தெடுத்து விடுவாய். எல்லாவற்றையும் தாண்டி நீயே இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக நான் தருவதை புரிந்து எல்லா நேரத்திலும் நீ சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே போதும். இனி நடப்பதை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா விஷயங்களுக்கும் என் பிள்ளைக்கு தைரியத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி நடப்பது எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உனக்கான ஒவ்வொரு பெருமகிழ்ச்சியையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையுமே என் குழந்தைக்கு நான் முழுமையாக கொடுக்க நினைக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் நிறைவாக தர யோசிக்கின்றேன். எண்ணம் போல இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியை தந்துவிட்டால் அது போதும். நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கஷ்டத்தோடு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு எதுவும் நிரந்தரமில்லை என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் கருப்பன் நடத்துகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கண் முன்னால் தெரிய வரும். உன்னை எல்லா சூழ்நிலையிலும் இருந்து காப்பாற்றுகின்ற இந்த கருப்பன் இனியும் உன் வாழ்க்கையில் நல்லது நடத்துவார் என்பதனை நீ நம்பினால் போதும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை உன்னிடத்தில் நான் சொல்லிவிடுவேன். அதற்கு தீர்வினையும் நான் கொடுத்து விடுவேன். அதனால் எதற்குமே கலங்காமல் இரு. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை தந்தே தீரும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.